Recent Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் செய்யாறு பாலு. இப்போ நம்ம பார்க்க போகிற விஷயம் வந்து ரஜினி என்கின்ற மாபெரும் கலைஞன், அகிலமே போற்றக்கூடிய ஒரு சூப்பர் ஸ்டார். இப்படி என்னடா இப்படி சொல்கிறானேன்னு பார்க்குறீங்களா? சமீபத்தில் நடந்த அவருடைய அந்த திருவிழா கொண்டாட்டங்களை பார்த்த பிறகு தான் தெரிஞ்சது, சில மனிதர்களுக்கு வந்து மவுஸ் ஏறும், மவுஸ் குறையும். ஆனால் ரஜினி அப்படின்ற ஒரு மாபெரும் கலைஞனுக்கு பார்த்தீங்கன்னா என்ன கொண்டாட்டம், என்ன மவுசு, திருமண இடம்லாம் கேக்கு வெட்டுறது, தியேட்டர் வாசலில் வச்சு அவ்வளோ பெரிய வான வேடிக்கைகள், ரசிகர்கள் கொண்டாட்டம், ஹேஷ்டேக், அதாவது சோசியல் மீடியாவில் ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா பட்டி தொட்டி சோசியல் மீடியா தெரியாத மக்கள் இருக்கக்கூடிய இடங்கள். சரி, ரஜினியோட ரசிகர்கள் யார் அப்படின்னு 40+ அப்படின்னு நம்மளாம் நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் 2K kids எல்லாம் இறங்கி அதே ஸ்டைலை காட்டி அமக்கலம் படுத்தி தூள் கிளப்பிட்டு இருந்ததை பார்க்கும்போது உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே வந்து சூப்பர் ஸ்டாருக்கான அத்தனை தகுதி உள்ள ஒரு நடிகர் தான் ரஜினி. அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நான் யானை இல்லை குதிரை, விழுந்த உடனே பட்டுன்னு எழுந்துப்பேன் அப்படின்னு சந்திரமுகியில் பேசின அந்த வசனம் இருக்கு இல்லைங்களா, அது காலத்துக்கும் Rajinikanth உக்கு பொருந்தும். அதற்கான காரணம் என்னன்னா ஜெயிலர். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா 172, 173, 174 இப்படி எண்டு காடே இல்லாமல் அவருக்கு போயிட்டே இருக்கும். அதற்கான தகுதியும் அவருக்கு ஆண்டவனுடைய அருள் அவருக்கு வந்து இருக்க வேண்டும், இருக்கும். இந்த ரஜினி அப்படின்ற இந்த மாபெரும் கலைஞர் இந்த Tamil Cinema வில் வந்தபோது ஆரம்ப கட்ட காலத்தில் எப்படி இருந்திருக்கும்? அதாவது இப்போ இவ்வளோ சோசியல் மீடியா இருக்குது, இவ்வளோ யூடியூப் இருக்குது, இவ்வளோ கேமரா இருக்குது. ஒரு நொடியில் ஒரு விஷயம் இதுவாச்சுன்னா பற்றிக்குது, தெரிய வருது வெளி உலகுக்கு. யார் யாரை வந்து காலை வர்றான், யார் யாரை டீஸ் பண்ணுறான், யார் யாரை ஏமாத்துறான். பரபரப்பரன்னு சினிமாவே எடுத்துங்களேன். என்னை வந்து இந்த ஹீரோ வந்து ஏமாத்திட்டான், இல்லைன்னா வந்து ஒரு ஹீரோ வந்து என்னை வந்து இப்போ பயங்கரமாக வந்து என்னை வந்து வேற மாதிரி பண்ணுறாங்க அப்படின்னு கண்ணீர் வடிக்கிறதுக்கும் கதறதுக்கும் அல்லது தன்னுடைய பச்சாதாபங்கள் பரிதாபங்களை மீடியாவில் காட்டுறதுக்கான வழிமுறைகள் ஆயிரம் இருக்குது. அதை வந்து வைரலாக்கிறதுக்கு அவ்வளோ பேரும் காத்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் ஒரு 70 காலகட்டங்களில் 70களில் எங்கிருந்தோ பெங்களூர்லேருந்து ஒரு ட்ரெயினில் வந்து இங்கே இருக்கிற ஒரு ஃபிலிம் இன்ஸ்டியூட்டில் படித்து அதன் பிறகு பார்த்திங்கன்னா தன்னுடைய செருப்பு தேய மொழி வந்து கன்னடமும் தமிழும் கலந்த ஒரு தத்தகா புத்தகா என்ற ஒரு மொழியை பேசி வாய்ப்பு தேடி ஒவ்வொரு கம்பெனியாக அலைஞ்சு திரிஞ்சு ஒரு நபர் ஒரு உச்சத்தை தொட்டிருக்கிறார் என்றால் அந்த உச்சத்தை தொடுவதற்கு முன்னால் அவர் எவ்வளோ பேர் அடிச்சிருப்பாங்க, இது பண்ணியிருப்பாங்க. குறிப்பாக அந்த காலகட்டத்தில் ஒரு நடிகர், பேர் சொல்ல விரும்பல, உங்களுக்கு யாருன்னே தெரியும், இவர் ரஜினி என்கின்ற இந்த ஒரு சாதாரண கலைஞராக உள்ள வந்த இவரை வந்து ஒரு கட்டத்துக்கு அப்புறம் மிரண்டு போய் ஆஹா, என்னையா அது, இப்படி வந்து ஒருத்தன் வந்து விஸ்வரூபமாக உள்ளே போய்கிட்டு இருக்கான். நாமெல்லாம் என்ன, நாம் வந்து இங்கேயே பிறந்து இங்கேயே வளர்ந்து இங்கேயே சினிமாவை கற்றுக்கிட்டு படிப்படியாக வந்த நம்ம வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு பண்ணுற வேலையை சும்மா கையை காலை இப்படி ஆட்டிட்டு கர்ச்சிப்பை உருவிட்டு முடியை கோதிட்டு என்ன இதெல்லாம் நடக்குது அப்படின்னு ஒரு பயம் உருவான ஆண்டு எப்படின்னா 80களில். ஆனால் ரஜினியை பொறுத்தவரை துளி கூட அவர் வந்து அந்த காலகட்டத்தில் பல பேட்டிகளில் சொல்லியிருக்கார், எனக்கு வந்து இவ்வளோ பெரிய சூப்பர் ஸ்டார் ஆவேன், இவ்வளோ பெரிய லைம் லைட் வருவேன், நான் இவ்வளோ பெரிய அந்தஸ்து பெறுவேன், இவ்வளோ பெரிய பணம் சம்பாதிப்பேன், இவ்வளோ பெரிய சம்பளம் எனக்கு வரும், நான் நிச்சயமாக கனவில் கூட நினச்சி பார்க்கலைங்க. என்ன நான் நினச்சதுன்னா, எனக்கு ஒரு கேரக்டர் ஆர்டிஸ்ட் ஆகணும், இல்லைன்னா ஒரு வில்லன் ஆகணும், டெய்லி எனக்கு ஒரு 500 ரூபா சம்பளம் கிடைக்கணும், அந்த 500 ரூபா வச்சுக்கிட்டு என் சாப்பாட்டுக்கு மற்ற செலவுகள்லாம் போக ஜாலியாக இருக்கணும், இதுதான் எதிர்பார்த்தேன். ஆனால் காட் is great, என்னை போய் இவ்வளோ உயரத்தில் எடுத்து போய் உட்கார வச்சுட்டான் அந்த கடவுள் அப்படின்னு சொல்லி பல பேட்டிகள் இதுவாகி ஒரு கட்டத்தில் வந்து இந்த புகழோடைய தாக்கம் இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் தாங்க முடியாமல் ரஜினி வந்து கதறி, சாமி நான் உன்னை விட்டுருங்கய்யா. ஏன்னா எல்லா மனிதனுக்குமே வந்து ஒரு சுதந்திரம் வந்து ரொம்ப முக்கியங்க. சுதந்திரமாக போய் ஒரு நமக்கே கூட பாருங்களேன், ஒரு இடத்துல போய் வீட்டில் ஒரு 4 நாள் நீங்கள் வீட்டுக்குள்ளேயே இருங்களேன், 5வது நாள் பைத்தியம் முடிச்ச மாதிரி ஆகிடும். ஒரு டீ கடைக்கு போவோம், நின்று டீ சாப்பிடுவோம், ஒரு இடத்துல போய் தள்ளுவண்டி கடையில் டிஃபன் சாப்பிடுவோம், அப்படியே போனோம்னா ஒரு தேட்டரில் ஹாயாக படம் பார்ப்போம். இது வந்து மனிதனுடைய இயல்பு. ஒரு பீச்சுக்கு போகிறோம், பீச் இருந்தால் ஒரு ஆறு இருந்தால் ஆற்றுக்கு போகிறோம், இப்படி தான் இருக்கும். ஆனால் ஒரு மனிதன் வந்து ஒரு 20 படத்துக்கு அப்புறம் ஒருத்தனுடைய சூழ்நிலை வேற மாதிரி மாறுது, ரசிகர் கொண்டாட்டம் ஆகுது, போக முடியல, ஒரு இடத்துல கால் வைக்க முடியல, எங்கே போனாலும் வந்து சூழ்ந்துக்கிறாங்க. என்ன ஆகுது, எப்பவுமே ஜாலியாக இருந்த ஒரு மனுஷனுக்கு வந்து அது ஒரு ஆரம்பத்தில் ஒரு சந்தோஷமாக இருக்கும். ஆனால் ஒரு கட்டத்துக்கு அப்புறம் என்னன்னா சிறை வாழ்க்கை மாதிரி ஆகிடும். எப்போ வெளியே போவோம், ஊர் அடங்கின பிறகு போவோமா, இல்லை இந்த கூட்டம் இல்லாத இடத்துக்கு போவோமா, யார் நம்மளை பார்த்துருவாங்க, எங்கே ஓடி வந்துருவாங்க, இப்படியா ஒரு பெரும் சிக்கலில் வந்து ரஜினி வந்து ஒரு அழுத்தத்தில் மாட்டின சமயம்தான் வந்து அந்த 80களில் தொடர்ச்சியாக எல்லா படமும் blockbuster super duper hit அந்த படத்தை. அந்த சமயம்தான் இவருடைய சக போட்டியாளர் அப்படின்னு கூட சொல்லலாம், இல்லைன்னா ஒரு நட்சத்திர அந்தஸ்துள்ள ஒரு நடிகர் வந்து இவர் போய் உட்காந்து கமிட் ஆகிற கம்பெனியில் பூரா அவர் விட்டு சுழற்றாரு. ஏன்னா வந்து அவர் கமிட் ஆகுறாரு, இவர் போய் ஏதோ சொல்றாரு, மறுபடியும் அந்த படத்துலேருந்து ட்ராப் ஆகுறாரு. ஆனாலும் வந்து இவரை வந்து வச்சுக்க முடியல. அதனுடைய முக்கிய நோக்கமே என்னன்னா, என்ன அது எங்கிருந்தோ வந்து மறுபடியும் அதே தான், நாம் வந்து வித்தையை வந்து அவ்வளோ கற்றுக்கிட்டு இருக்கோம், ஆனால் தலையை கோதறதும் சிகரெட்டு தூக்கி போட்டு பிடிக்கிறதும், இவங்க இவ்வளோ ஃபேன்ஸு, இவ்வளோ கொண்டாட்டம், எங்கே போனாலும் வந்து கையெழுத்து வாங்குறது. அப்போல்லாம் வந்து இந்த செல்ஃபிலாம் கிடையாது, ஆட்டோகிராஃப் வாங்குறது தான். ஏன் இல்லைன்னா மிஞ்சி போனால் யாருக்குன்னா கொஞ்சம் வசதியாக இருக்குங்க, ஹாட் ஷாட் கேமரா இருக்கும், அதில் ஒரு படம் எடுப்பாங்க, எடுத்துகிட்டா அதுவே பெரிய விஷயம். அதே சமயம் பார்த்தீங்கன்னா அந்த நான் சொல்கிற நடிகர் வந்து மயிலாப்பூரிலிருந்து அந்த சமயத்தில் வந்து அவருடைய பஜாஜ் சட்டாக் வண்டியில் வந்து வந்துக்கிட்டு இருக்காரு. வந்துக்கிட்டு மியூசிக் அகாடமி பக்கத்தில் வந்து அவர் வந்து புதுப்பேட்டைன்ற ஒரு ஏரியாவில் ரஜினி வந்து ஒரு ரூமில் இருந்தார். ரூமில் இருந்து அதற்கப்புறம் மாறி அங்கே ஒரு டபுள் பெட்ரூம் அளவுக்கு ஒரு வாடகைக்கு எடுத்திருக்காங்க. அதன் பிறகு தான் அவர் வந்து போயஸ் கார்டன் வராரு. போயஸ் கார்டன் வரத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த டபுள் பெட்ரூம் ரூமில் வந்து வீட்டில் வந்து அவர் இருக்கிறார். அவரும் அவர் நண்பர்களும் இருக்காங்க. மியூசிக் அகாடமிக்கு அப்படியே பேக் சைடு. அப்போ வந்து விஷயம் தெரிஞ்சு அவருடைய பைரவி மற்ற படங்கள் எல்லாம் ஓடிக்கிட்டு இருக்கு. ரசிகர்கள் அப்பவே வந்து வர ஆரம்பித்து ரஜினி கூட ஃபோட்டோ எடுக்கணும்னு நிற்கும்பொழுது இந்த நடிகர் வந்து பஜாஜ் சட்டாக் வண்டியில் வந்து போய்கிட்டு இருக்கும்போது நிற்கிறாரு. நின்று யார் இவங்கெல்லாம் எங்கே போகிறாங்க அப்படின்னு விசாரிக்கும்போது, எங்கள் Rajinikanth னு ஒரு நடிகர், அவரை பார்க்கறது இந்த ரசிகர்லாம் போகிறாங்க அப்படின் போது அங்கேருந்தே தன்னுடைய கடுப்பை வந்து இவர் ஆரம்பிச்சிருக்கார். ரஜினியுடைய ஒரு பழைய பேட்டி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஒரு பத்திரிகை பேட்டி தான். அதாவது வந்து சொல்லியிருப்பார், அது வந்து டேரிங்காகவே சொல்லியிருக்க மாட்டார், ரொம்ப நாசுக்காக சொல்லியிருப்பார். திடீர்னு எனக்கு பாலச்சந்தர் சார் ஆஃபீஸ்லேருந்து ஒரு நாள் ஃபோன் வந்தது. வந்தவுடனே நீ வந்து நேராக கலாட்சேத்ராவுக்கு வந்துரு அப்படின்னு. கலாட்சேத்ரான்னு ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனி. அங்கே வந்து நான் ஆழ்வார்பேட்டில் போயிட்டு நான் வந்து ரொம்ப போயிட்டு பவ்யமாக ஒரு ஸ்டூலில் போய் உக்காந்துட்டு இருக்கேன். உக்காந்துட்டு வந்தவுடனே நல்லா உட்கார் ரஜினி அப்படின்றாரு. இல்லை இல்லை சார், என்னென்னா நான் வந்து எனக்கு வந்து வாழ்வு கொடுத்த ஒரு மகான் அவர், என்னுடைய குருநாதர் அப்படின்ற நிஜமான ஒரு பவ்யத்தோடு நான் உட்காந்துக்கிட்டு இருக்கேன். உட்காந்தோடனே ஃப்ரீயாக உட்காரு, ஏ காஃபி கொண்டு வா, டீ கொண்டு வா அப்படின்ட்டு இவர் ஆர்டர் கொடுக்குறாரு. எனக்கு அவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்குது. திடீர்னு ஒரு கேரக்டர் உள்ளே வராரு. யாருன்னா Kamal தான். அவர் வந்து அந்த பேட்டியில் சொல்கிறாரு. சொன்னோடனே அவர் ரொம்ப சுதந்திரமாக அந்த கலாட்சேத்ராக்குள்ளே எல்லா ஏரியாக்குள்ளேயும் போகிறாரு, வராரு. அங்கே இருக்கிற ஆஃபீஸ் பாய் மேலே தொட்டு பேசுகிறாரு. அப்புறம் வந்து இது பண்ணால் என்ன மிஸ்டர் ரஜினி அப்படின்றாரு. திரும்ப அப்படியே எழுந்துக்கிறேன்னு உட்காருங்கன்ட்டு, இது என் தாய் வீடு மாதிரி இங்கே நான் என்ன வேணாலும் சுதந்திரமாக சுத்தம் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கும் கொஞ்சம் இதுவாகுது. அப்புறம் வந்து பாலச்சந்தர் வந்து அவரை வந்து, ஏய் நீ கொஞ்சம் வெளியே நில்லு, நான் இவர்கிட்ட பேசணுன்னே முகம் மாறுது Kamal உக்கு. இல்லை இருக்கட்டும் இருக்கட்டும், நான் உங்ககிட்ட பேசும்போது அவருக்கு இந்த கலாட்சேத்திராவுடைய செல்ல பிள்ளை தான் அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாரு. நான் பேசிட்டு வரும்போது Kamal வந்து கூப்பிடாமலே உள்ளே போகிறாரு இப்படின்ட்டு வந்து ஒரு சாதாரணமாக சொல்லியிருந்தாலும் இதன் பின்னால், இந்த பேட்டிக்கு பின்னால் ஒரு சின்ன வழி இருந்தது. அதை நாகரிகமாக அந்த சமயத்தில் எழுத சொல்லியிருப்பார், இல்லை நாகரிகமாக இவர் பேசியிருப்பார். இப்படி பல அவமானங்களை, பல தடைகளை, பல போராட்டங்களை தாண்டி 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 தான் இந்த இடத்துக்கு வந்து ரஜினி வந்தார், வந்திருக்கிறார் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் தயவு செய்து இல்லவே இல்லை. என்னன்னா ஒரு கட்டத்தில் வந்து ரஜினிக்கு வந்து இது ஒரு பெரிய ப்ரெஷர் ஆயிருக்குது, அழுத்தம் ஆயிருக்குது. என்னன்னா ஒரு மனிதனை போய் என்னதான் நீங்கள் தொந்தரவு பண்ண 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 என்ன ஆகிடும், இந்த சிங்கம் இருக்கும் தெரியுங்களா, நோய்வாய்ப்பட்ட சிங்கத்தை போய் மற்ற சிங்கங்கள்லாம் போய் நோண்டிக்கிட்டே இருக்கும், கிச்சு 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 கிச்சுக்குன்னு. அது ஒரு கட்டத்தில் என்ன ஆகிடும், போடான்னு சொல்லி ஒரு சிங்கம் அதுவே தன்னுடைய மண்ணை தோண்டி முகத்தை உள்ளே வச்சு அழுத்தி இறந்து போயிடும். என்னன்னா சிங்கம் வந்து ஒரு கர்ஜனையான ஒரு கம்பீரமான ஒரு விலங்கு, காட்டுக்கே ஒரு ராஜாவான அது போயிட்டு இருக்கிறவங்க பூரா நோண்டிக்கிட்டே இருந்தால் அந்த வெறுப்பினுடைய இது வந்துடும். ஒரு ஒரு கம்பீரமாக இருந்தவனை போயிட்டு இது பண்ணாங்க. அது மாதிரி இந்த ப்ரெஷர் தாங்க முடியாமல் இதுவும் வந்து ரஜினி ஒரு பழைய பேட்டியில் சொல்ல ஒரு விஷயம்தான், இதனுடைய வெளிப்பாடு தான் இது. என்னன்னா திடீர்னு எனக்கு ஒரு எண்ணம் தோணுச்சு ரஜினி சொல்கிறது, ரெண்டு அழகான பொண்ணுங்க, அவங்கள பார்த்துக்கிறதுக்கு ஒரு நல்ல அம்மா, ஒரு சொந்த வீடு, கொஞ்சம் காசு, கொஞ்சம் சொத்து சுகம், இது போதும், பேசாமல் நம்ம என்ன துறவரத்துக்கு போயிட்டா என்ன அப்படின்ற ஒரு எண்ணம் எனக்கு வருது. வந்த உடனே நான் வந்து வீட்டில் யாருக்கிட்டையும் இந்த பேசலை, நான் ஒரு முடிவு பண்ணிட்டேன், இந்த இல்லற வாழ்க்கை வேணாம், துறவரம் தான், கிளம்பிடுவோம், இந்த வாழ்க்கைக்கு ஒரு சலாம் கொடுத்துட்டு எல்லா வித செட்டில்மெண்ட்டும் அழகாக பண்ணிவிட்டு கிளம்பிடுவோம். அதே சமயம் என்னை இந்த சினிமாவில் அறிமுகப்படுத்திய குருநாதரிடம் கண்டிப்பாக ஒரு வார்த்தை சொல்லிட்டு போனோம் அப்படின் போது, அதே சமயம் கவிதாலயாவிலிருந்து அடுத்த படத்திற்கான அட்வான்ஸ் பணம் வந்து கையில் இருக்குது. இந்த பணத்தோடு வந்து பாலச்சந்திரா போய் பார்க்க போகிறாரு ரஜினி. அப்படி நிமிந்து பார்க்குறாரு, என்ன ரஜினி அப்படின்றாரு. இந்தாங்க சார் நீங்கள் கொடுத்த பணம் அப்படின்றாரு. ஏன் அப்படின்னு. இல்லை நான் வந்து இந்த குடும்ப வாழ்க்கையிலேருந்து நான் துறவரம் போகிறேன். அப்படியா, சரி அந்த பணத்தை நீயே வச்சுக்கோ. இல்லை இல்லை நான் தான் நடிக்க போகிறது இல்லை சார், எனக்கு எதுக்கு இந்த அட்வான்ஸ் பணம், நான் தான் வந்து அப்படி நான் வந்து தேசாந்திரம் தாண்டி காசி ராமேஸ்வரம் அப்படி காசி நார்த் இந்தியா போக போகிறேன் நான், எனக்கு வேணாம் சார். பரவாயில்லப்பா, நீ வந்து துறவரம் போகிறேன்னு முடிவு பண்ணியாச்சு, உன்னுடைய பேச்சை வந்து நீ முடிவு பண்ணிட்டேன்னா எவன் பேச்சும் நீ கேட்க மாட்ட, எனக்கு நல்லா தெரியும், நீ கிளம்பு, நீ சொன்ன மாதிரியே துறவரம் போ, உன் பொண்டாட்டி பிள்ளையெல்லாம் விட்டுட்டு போ, நீ உனக்கு அங்கே போன பிறகு அந்த வாழ்க்கை போர் அடித்து போய் திரும்ப இதே கோடம்பாக்கம் வரணும்னு உனக்கு தோணும். அப்படி வந்தேன்னா இந்த அட்வான்ஸ் பணத்தை நீ ஞாபகம் வச்சுக்கிட்டு இதே கவிதாலயாவுக்கு நீ படம் பண்ணி கொடு, கிளம்பு அப்படி எடுத்துக்கின்னு வந்துடுறாரு. வந்தவொடனே அடுத்த ஒருத்தர்கிட்ட நம்ம தகவலை சொல்லணுன்ட்டு யாருன்னா தன்னை வைத்து அப்போ படங்கள் பண்ணிக்கிட்டு இருக்க எஸ்பி முத்துராமன் கிட்ட போகிறாரு. முத்துராமன் பதறி போகிறாரு. பதறி போய் ரஜினி சீரியஸாக சொல்கிறேன், உண்மை சீரியஸாக சொல்கிறேன் சார், நான் கிளம்புறேன். இப்போ நீ ஒரு விஷயம் நில்லு, நீ துறவரம் போகிற ரைட்டு, ஆனால் உன்னுடைய படத்தை நம்பி எவ்வளோ பேர் இருக்காங்க தெரியுமா? ஒரு ஜூனியர் ஆர்டிஸ்ட்டு, லைட்மேனு, இதை தவிர பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஆயிரக்கணக்கான தொழிலாளர்கள். கடைசியாக இந்த தேட்டருக்கு போஸ்டர் ஓட்டுவான் பாரு, அவன் கேன்டீன் வச்சுக்கிறவன், கேன்டீனில் தேட்டருக்குள்ளே முறுக்கு விற்கிறவன், அத்தனை பேரும் வந்து உன் படத்தை நம்பி தான் இருக்கான். நீ ஒரு தனி மனிதனாக வந்து நீ இது பண்ணலன்னா என்ன சொன்னாலும் வந்து முடியவே முடியாது சார் அப்படின்னு எஸ்பிஎம்மும் ஒரு முடிவுக்கு வந்துடுறார். சரி, ரஜினி வந்து இது பண்ண மாட்டான். கேபி சார் பாலச்சந்தர் சொல்லிட்டு முதல்ல அவர்கிட்ட தான் சொன்னேன், அவர் நீ கிளம்பியான்ட்டாரு. அப்போ ரைட் நீ கிளம்பணுன்னு. அப்பொழுது பார்த்தீங்கன்னா வந்து பிரிண்ட் மீடியா தான் தகவல் வந்து ஏதோ வகையில் வந்து மாலை பத்திரிகைகள்லாம் வந்து செய்தியாக பரவுது. கட்ட கட்ட கடன்னு மிஷின் ஓடிக்கிட்டு இருக்க மிஷினை நிறுத்தி இதை ஏற்றுறாங்க. கடைசி எடிஷன் வந்து ரஜினி சினிமாவுக்கு முழுக்கு இல்லறத்தை விட்டு துறவரம் பூண்டுகிறார் அப்படின்னு ஓடி 3 மணி 4 மணி, அப்போல்லாம் 5 மணிக்கு தான் ஈவினிங் பேப்பர் கிடைக்கும். ஈவினிங் பேப்பர் ஒவ்வொரு சர்க்குலேஷனாக அப்படி வெளியே ஒவ்வொரு எடிஷனாக வந்து வெளியே போகுது. போக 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 தமிழ்நாடு முழுக்க காட்டு தீயாக பரவுது. லாரி, பஸ்ஸு, வேனு, ஸ்கூட்ரு எங்கெங்கே எங்கெங்கே யார் யார் கையில் கிடைக்குதோ, ரசிகர்கள் கையில் என்னென்ன இருக்குதோ அவன் தொத்திக்கிட்டு. ஏன்னா இப்போ மாதிரியான வசதிகள்லாம் இப்போ கிடையாது. எல்லாம் வந்து ஒரு படையே சென்னை நோக்கி வருது. கிட்டத்தட்ட ஒரு ஈவினிங் 7 மணிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இந்த போயஸ் கார்டன் வீடு முழுக்க பார்த்தீங்கன்னா அந்த தெரு முழுக்க அவ்வளோ கூட்டம். ஓன்னு கத்துறாங்க, கதறாங்க. எஸ்பிஎம் உள்ளே இருக்கார், எஸ்பி முத்துராமன். ரஜினி ஒரு நிமிஷம் வெளியே வந்து பாருங்க, யாரையும் நான் பார்க்குற மாதிரி இல்லை சார், வெளியே வந்து பாரு அப்படின்னு உடனே வெளியே வந்து பார்த்தோன்னே கதறானுங்க எல்லாம். தலைவா நீ வந்து போனோமா, நீ போயிட்டேன்னா அவ்வளோதான், நீ வந்து இருக்கணும், நீ படம் பண்ணணும்னு ரஜினிக்கு ஒரு ஷாக் ஆகுது. நம்ம இப்போ நடித்தது ஒரு சில படம் தான், இவங்க மனசுக்குள்ளே நம்ம எப்படி வந்து உள்ளே வந்தோம், நம்ம என்ன காரணம்னு அந்த நேரம் தான் ஒரு ட்விஸ்ட் ஆகுது. ஒருத்தன் அந்த மண்ணெண்ணெய் கேனை தூக்கி தட தட தடன்னு ஊற்றுறான். ஊற்றிட்டு ஒரு தீப்பெட்டியை கையில் வச்சு கத்துறான், தலைவா நீ மட்டும் சினிமா விட்டு போகிறேன்னு இங்கே மட்டும் சொல்லு, நீ இங்கேயே நான் அந்த நெருப்பை வச்சுக்கிறேன் அப்படின்னும் போது தான் ரஜினிக்கு மிகப்பெரிய ஷாக் ஆகுது. இவங்கெல்லாம் யார், இவங்களுக்கு என்ன பண்ணியிருக்கிறோம், நம்ம அவங்களுக்கு அவங்க மனசில் எப்படி போய் உக்காந்தோம், சினிமான்ற ஒரு மீடியம் வந்து அவ்வளோ பெரிய பவர்ஃபுல்லானதா, இந்த நடித்ததுக்காக நான் நடித்தது இவ்வளோ படம் தான், அதுக்குள்ளேயே இவ்வளோ பேர் மனசில் வந்து எந்தெந்த ஊர்லேருந்து எங்கேருந்தெல்லாம் வந்திருக்காங்கன்னு அங்கே தான் சொல்கிறாரு, என் வாழ்நாள் மூச்சு இருக்கிற வரை நான் சினிமாவில் தான் இருப்பேன், தயவு செய்து நீங்கள் போயிடுங்க, எல்லாம் எப்படி பத்திரமா வந்தீங்களோ அதே போல் திரும்பி பத்திரமா போங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சி வச்ச அந்த நிகழ்வு பார்த்தீங்கன்னா மறுநாள் காலை அத்தனை பேப்பர்கள்லையும் வந்து ஹெட்லைனு, அத்தனை போஸ்டர்லேயும் அதுதான். ஒருத்தனுடைய வளர்ச்சியை வந்து நீங்கள் வந்து தாமதப்படுத்த தான் முடியும், தடைப்படுத்த முடியவே முடியாது. இன்றைக்கி இல்லைன்னா நாளைக்கு, நாளைக்கு இல்லைன்னா நாளான்னைக்கு, அந்த தாமதமும் உங்களுக்கு போர் அடிச்சு போயிடும் ஒரு கட்டத்தில். இவன் இந்த விதை இது ஆலமரமாக வந்தாகணும் அப்படின்னு எழுதப்பட்டிருந்தால் அது ஆலமரமாகத்தான் வந்தே தீரும். அப்படி ஒரு மிகப்பெரிய ஆலமரம் சூப்பர் ஸ்டார் ரஜினி. ரஜினி வந்து யாரையும் விமர்சனம் பண்ணுறதுல பொதுவாக அந்த நடிகரும் வந்து விமர்சனம் பண்ணுவதை ஏறக்குறைய விட்டுட்டு நண்பர்களாகவே அவரோட பல படங்கள் பல ஃபோட்டோஸ்லாம் எடுத்து தன்னுடைய சோஷியல் மீடியாவிலே இது பண்ணியிருக்காரு. அவங்க ரெண்டு பேரும் கூட சேர்ந்து நடித்தால் மிகப்பெரிய ஒரு சினிமா மார்க்கெட்டில் இப்போ உள்ள ஒரு சூழ்நிலைக்கு, ஏன்னா வந்து பல ஆர்டிஸ்ட் சேர்ந்து நடிக்கிறாங்க, அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வந்தால் மிகப்பெரிய படமாக கூட வரும்னு அவரே வந்து வாய் திறந்து பல பேட்டிகளில் சொல்லியிருக்காரு. திரும்பவும் ரஜினி விவகாரத்துக்கே வருவோம். என்னன்னா அவருடைய 73வது வயது, 74 எட்ட போகிறாரு. சினிமாவில் நடித்து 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 ஒரு கட்டத்தில் போர் அடிச்சுட்டு தான் அடிச்சுட்டு இருக்கோம், அது வந்து சொல்ல முடியாது. உடல்நிலை இதையெல்லாம் தாண்டி பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் சின்ன பையன் மாதிரி இப்போ வர படங்களை வந்து புது படங்களை பார்க்கறது, அந்த படத்தை வந்து பார்த்துட்டு அது சம்மந்தமான டைரக்டரை கூப்பிட்டு பாராட்டுறது, அதில் நடிச்சிருக்கிறவங்களை கூப்பிட்டு ஃபோட்டோ எடுத்துக்கிறது, அதாவது சினிமா வந்து எவ்வளோ உற்சாகமாக வச்சுருக்காரு பாருங்க. அதாவது ரவிக்குமார், KS Ravikumar சொல்லுவார், சார் உண்மையாகவே சொல்கிறேன் சார், நான்லாம் வந்து முதல்ல பண்ணும்போது இவர் ஒரு சீன் நடிப்பார், நடிச்சுவிட்டு சார் கரெக்டாக வந்திருக்கா, ஒன் மோர் போகலாமான்னு கேட்பார்.
நான் கூட சும்மா சொல்கிறாரு போலக்குது, இவருக்கு தெரியாது இல்லை அப்படின்னு நினச்சேன். ஆனால் ரியலாகவே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வாட்டி செட்டில் வந்து அவர் உட்காரும் போது பார்த்தீங்கன்னா ஏதோ புதுமுக நடிகர் மாதிரியே வந்து உட்காருவார், புதுமுக நடிகர் மாதிரியே நடந்துப்பார். அந்த டைலாக் பேப்பர் அப்படியே காதில் வாங்கி மனப்பாடமாக ஏற்றிப்பார். இதுதாங்க அவருடைய சூப்பர் ஸ்டார் வெற்றிக்கான காரணம் அப்படின்னாரு. திரும்பவும் சொல்கிறேன், அவர் வந்து யானை கிடையாது, குதிரை தான். அந்த குதிரை இன்னும் பல 171களை தாண்டி 80, 81, 82 அடித்து தூள் கலப்பும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை.
இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது Recent Voice சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.